சிவசிவ. திருவாசகம் சிவபுராணம் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் என்ற தொடரிலே பொல்லா வினையேன் என்ற அந்த பகுதியை மட்டும் இங்கே வந்து ஆய்வு செய்வோம். வினைகள் என்ற என்ன என்றால் நல்வினை தீவினை என்று இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறார்கள். அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி என்று மணிவாசகரே சொல்றார்களே, இந்த உலக உயிர்களை இந்த ஆணவத்தை மெலிவையை செய்ய ஆகந்துக மலமாக மூலகன்மத்திலிருந்து உற்பத்தி வித்து இந்த உயிர்களை வந்து மாயா உலகத்திலே உழலை செய்து உடலை கொடுத்து இயக்குகிறார்கள்வா. அதில் வந்து அந்த பக்குவப்படுத்த வேண்டியதற்கு தக்கவாறு தவறுகள்லையும் நன்மைகள்லையும் பெருமான் தான் செலுத்துகிறார் என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அடிப்படை ஞானம். நமக்கென்று எந்த வித செயலுமே கிடையாது. இப்போ பொல்லா வினைன்னா நான் நிறைய வந்து அதிகமாக ஆணவத்தால் உறுதியாக மறைக்கப்பட்டதால் எனக்கு வந்து துன்பங்களையும் இன்பங்களையும் அதிகமாக கொடுத்து என்னை வந்து பக்குவப்படுத்தி அந்த ஆணவத்தை சக்தியற செய்வதற்காக இறைவன் கருணையோடு இவற்றையெல்லாம் கொடுக்கிறார். இதில் என்னன்னா எனக்கு வந்து அந்த ஆணவத்தோட அடர்த்தி வந்து அதிகமாக இருப்பதால் நான் பொல்லா வினைகளிலே வந்து இறைவனால் தள்ளப்படுகிறேன். இதுதான் வந்து ஞானம். நமக்கென்று செயல் இல்லை, இருந்தாலும் அதையெல்லாம் மறந்து நம் செயலாகவே நினைக்கிறோம் இல்லையா. இப்போ இந்த உலக இந்த உலகியல் மக்கள் நோக்கில் இதை சொல்கிறார். பொல்லா வினைன்னா தீங்கே செய்து கொண்டிருக்கிறேன், உன்னை வந்து நான் சிந்திக்கவில்லை, நன்றி இல்லாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அப்படியெல்லாம் வந்து சிந்திக்கிறாரு. இப்போ இந்த பாவங்கள்லாம் எப்படி வருதுன்னா அந்த வினைகளை வந்து முதல்ல ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். நல்வினைகள் தீவினைகள் என்று பிரிக்கலாம். தீவினைகள் என்றால் நிறைய வந்து பிறருடைய சொத்துக்களாக உலகில் உள்ள குற்றங்கள்லாம் இருக்கு இல்லையா, பன்முக குற்றங்கள், இவைகளையெல்லாம் வந்து தன்னுடைய ஆக்கத்திற்காக தன்னுடைய வளத்திற்காக வந்து செய்கிறார்கள் இல்லையா, கொலை முதல் குற்றம், இவைகளெல்லாம் தீவினை. இது மே மேலும் மேலும் மிகவும் கொடிய துன்ப வாழ்க்கைகள், நரக வாழ்க்கைகள் இப்படியெல்லாம் வந்து கொடுத்து துன்பத்திலேயே தள்ளும். இது வாழ்வியல் நம்ம வந்து எல்லோருக்கும் தெரியும். நல்வினை என்பது அதிலே ரெண்டு இருக்கிறது. அதாவது இறை சிந்தனையே இல்லாமல் இயல்பாகவே நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கடவுளை வந்து மறுப்பார்கள், அதை பற்றி சிந்திக்கவே மாட்டார்கள், ஆனால் நல்லவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த தேவலோக வாழ்க்கைகள் அப்படியெல்லாம் வந்து கிடைக்கும். இறை சிந்தனையோடு இறைவனுடைய உதவியால் தான் நாம் செய்கிறோம் என்று சொல்லி சிவ புண்ணிய காரியங்களையும் பிறருக்கு நலன்களை விளைவிப்பதையும் செய்வார்கள். ஆனால் தான் செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதற்கான நற்பலன்கள்லாம் கிடைக்கும். ஆனால் வந்து எல்லாமே இறைவன் தான் நம்மை செலுத்துகிறான், நமக்கென்று எந்த வித செயலே இல்லை. என் செயலாவது ஒன்றுமில்லை, எல்லாம் நின் செயலா என்றே உணரப்பெற்றேன் என்ற அந்த ஒரு ஞானத்தை அடைந்து சிவோகம் பா பாவனையில் அவனே தானே ஆகிய நெறி ஏகனாகி இறைபடி நிற்க மலமாய இதனோடு வல்வினை என்றே என்று சொல்லி அங்கே சொல்கிறார் இல்லையா. அதே போல் வந்து இறை சிவோகம் பாவனையில் என்னை செலுத்துபவர் இறைவன் தான், என்னை சிந்திக்க செய்பவர் இறைவன் தான். ஒரு நொடி புகழ் துகள் பொழுது கூட அகலாமல் என் உயிரை வந்து இயக்குபவர், என்னை நன்மையை ஏற்ற செய்பவர், தீமையை ஏற்ற செய்பவர் எல்லாமே சிவபெருமான் தான் என்று சொல்லி அந்த உயர்நிலை ஞானத்தோடு போகும்பொழுது தான் அங்கே மலமற்று போயிடும். அது ஒரு புறம் இருக்கும். இந்த இடத்துல பொல்லா வினையேன் புகழுமாறு உண்டது என்கும் பொழுது இந்த பொல்லா வினைக்கு முன்னதாக சொன்னார், சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் ஞான் என்று அவர் தானே சொல்லியிருக்காரு. அப்போ இந்த சிவபுராணங்களை எல்லாம் நான் வந்து எல்லாத்தையும் கேட்டு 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 மகிழ்ந்து அவைகளை உரைத்தன்னா என்னுடைய முந்தைய வினைகள் எல்லாமே அற்று போய்விடும் என்று சொன்னவர் இங்கே பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்னா அப்படிப்பட்ட சீர்களில் எப்படி புகழ்வது என்று என்னால் எனக்கு தெரியவில்லை. ஏன்னா நல்லோர்களுடைய சேரவில்லை, அடியார் திருக்கூட்டத்தில் சேரதில்லை, இதை வந்து கேட்பதில்லை. ஒன்றரை நிமிஷத்தில் வந்து கேட்கறதுக்கு தான் தயாராக இருக்கிறாங்களோ, ஐந்து நிமிடம் கேட்க இதெல்லாம் தயாராக யாருமே நல்ல விஷயங்களை வந்து இல்லை, அதுக்கு ஒதுக்க முடியவில்லை. ஆக என்னன்னா அங்கே பொல்லா வினை என்னை தடுக்கிறது. இறைவனுடைய திரோதான சக்தி என்னை மீளவும் இந்த உலகிலே செலுத்தி வேறு வேறு காரியங்களில் என்னை செலுத்தி இந்த ஞான செய்திகளை இறைவனை நோக்கி உயிரை செலுத்தக்கூடிய, உயிருக்கு நன்மை செய்யக்கூடிய இந்த செயல்களை செய்வதை இயலாது தடுக்கக்கூடியது என்னுடைய பொல்லாவினை என்று அப்படி உலகியல் நோக்கிலே அங்கே சொல்கிறார். அங்கே வேறு தோழிபங்களில் அற்புதமாக அங்கே ஒரு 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 வழிகாட்டுகிறார். ஒரு தவநெறியிலே உயிரை செலுத்த இறைவன் நமக்காக எடுத்து வந்திருக்கிறார் இல்லையா, ஒரு அற்புத திருமேனி வந்து உருவமே இல்லாத இறைவன் அவர் எடுத்து வந்திருக்கிற அந்த திருக்கோலங்கள்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் உச்சி முதல் பாதம் வரை வந்து அவருடைய ஆடைகள், அணிமணிகள், அவரை வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள், சூடி இருக்கக்கூடியவை, இவற்றையெல்லாம் வந்து உள்ளத்திலே வந்து எனக்கு பதிந்து விட்டது. அதனால் எனக்கு எந்த வினைகளும் வராது. இருபத்தேழு நட்சத்திரங்கள், ஒம்பது கோள்கள், திசை தெய்வங்கள், திருமால், பிரம, மலைமகள், அலைமகள், கலைமகள், ஆழ்கடல், ராவண, கொடுநாகம், கரடி, கொலையானை, இப்படியெல்லாம் வந்து எல்லாம் அது ஆதி தெய்வீகம், ஆதி பௌதிகம், ஆதி ஆன்மீகம், எதனாலையும் நன்மை தீங்கு வராது என்று அங்கே உறுதிபட சாதித்திருக்கிறார் நமது ஞானசம்பந்த பெருமான். அதை நிரூபணம் செய்து காட்டியிருக்கிறார் என்று நான் சொல்லியிருக்கிறேன். இங்கே வந்து திருநாரையூரில் உரையினால் செய்த பாவம் உணர் நோய்கள் உண்மை செயல் தீங்கு குற்றமுலைகள் வரையினிலாமை செய்த அவை தீரும் வண்ணம் மிக ஏத்தி நித்தம் நினைமின்னா இதே தான் சொல்கிறார். உன்னுடைய சீர்களை எல்லாம் புகழுமாறு ஒன்று அறியன்னா அதெல்லாம் வந்து புரிந்து கொள், கேளு, அறிந்து கொள், உணர்ந்து கொள், இறைவனை வந்து புகழ்ந்து அப்படியே நினைத்து கொண்டே இரு, இறைவனுடைய சீர்களை எல்லாம் நினை என்று சொல்கிறாரு. வினை போகும் என்று சொல்லி உரையினால் வந்த பாவம் வாக்காலேயோ உணர் நோய்கள் என்றால் உடலால் வந்து செய்யக்கூடியது, உணர் நோய்கள் உண்மை செயல் தீங்கு குற்றம் இவைகளெல்லாம் செய்திருக்கையில் இதெல்லாம் தீரணும்னா, பாவம் தீரணும்னா இறைவனுடைய புகழ்களை சீர்களை எப்பொழுதும் இறைவனை போற்றி நினைமின் என்று அங்கே நமக்கு ஒரு வழிகாட்டுதல் அங்கே இருக்கிறது. இங்கே வந்து முன்னதாகவே வந்து சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் என்று சொல்லி தான் சொல்லியிருக்கிறார். இப்போ அதனால் நம்ம என்ன பார்க்கணுன்னா, இந்த முந்தை வினைகள்லாம் வந்து போகணும். இந்த பொல்லா வினைகள் என்றால் உலகில் மேலும் மேலும் பிறவியை வந்து கொடுக்கக்கூடிய அந்த வினைகள் எல்லாமே பொல்லா வினை. எது நல்வினை என்றால் இறைவனை நோக்கி உயிரை அறிவை செலுத்தக்கூடிய, உயிரை செலுத்தக்கூடிய அந்த வினை தான் வந்து நல்வினை. அது எப்படி நமக்கு வந்து கிடைக்கும் என்றால், இப்படி வந்து இறைவனுடைய சீர்களை எல்லாம் கேட்டோம், அவர் சீர்களை எல்லாம் பிறருக்கு எடுத்து சொல்லியும் இறைவனுடைய திருவுருவத்தை எல்லாம் உள்ளத்திலே நினைத்தால் நம்ம தவநெறிகளை இறைவன் செலுத்தி அந்த உயர்நிலையை கொடுப்பான் என்பதற்காகத்தான் சொல்கிறார். எனக்கு எதுவுமே தெரியவில்லை என்று இறைவனை இறைஞ்சுவது என்று திரோதான சக்தியாகிய நீ வந்து இறைவா வந்து என்னுடைய மறைப்பு சக்தியாக இருந்து இன்னும் ஏன் என்னை இந்த இந்த வாழ்க்கை வாழ்வியல் இடர்களிலே என்னை செலுத்துகிறாய் என்று வருந்தி கூறுவதாக அப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதனால தான் பொல்லாவினை என்பதற்கு மேலும் மேலும் பிறவியை கொடுக்கக்கூடிய நல்வினைகளும் தீவினைகளும் தான் பொல்லாவினைகள் என்று சொல்லி கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.